நக்கலா?
நிக்கல் தைவான் ஐம்பது ரூபாய் கேரக்டர் நீங்கள்.
தாண்டி அவருடைய ரசிகன், கோடான கோடி ரசிகர்கள், நானும் ஒரு ரசிகன். அந்த வகையில் இது இப்போ இல்லை, இன்னும் காலம் உள்ளவரை கொண்டாடிக்கிட்டே இருப்போம். முடிந்தவரை இந்த வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம தேட்டர் உரிமையாளருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஃபேன்ஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. வேறு என்ன நீங்கள் என்ன ஆ நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா கேளுங்க.
படம் இப்போ போகிற இடம் எப்படி இருக்குது? ஆறாம் வாரம் எப்படி இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்குது எல்லாருமே. ஏன்னா கொண்டாட வேண்டிய வேண்டிய ஒரு மாபெரும் கலைஞனை அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஆடியோ லான்ச்லேயும் சொன்னார், இன்னமும் என்னை வந்து கைத்தாங்களாக தூக்கி பிடிச்சி கொஞ்சி கொண்டாடிக்கிட்டே இருக்கீங்க, அதை விட்டு இறங்க எனக்கு மனசே வராது. இன்னும் இதை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அடுத்த பப்ளிக் இருக்குது, அடுத்து இவருடைய பார்ட்டு த்ரீ இருக்குது, அப்படி வரிசையாக எங்களுக்கு ட்ரீட் மேலே ட்ரீட் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார், நாங்கள் கொண்டாடிக்கிட்டே இருப்போம்.
வசூல் எந்த அளவுக்கு சார் இருக்குது?
கண்டிப்பாக பிரம்மாண்டமான ஒரு வசூலாக தான் இருக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவருடைய மேக்கப்பும் சரி, அந்த ஃபைட் சீக்வன்ஸு, அப்படியே அப்பா இந்த ஏஜ்லேயும் அவ்வளவு எனர்ஜெட்டிக் ஃபார்ம்னா அது வந்து உலகநாயகன் அவர்கள் தான்.